அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். சரி, இன்றைக்கி வந்து அழகர் கோயில் போவோம்னு சொல்லிட்டு நேற்றே பேசி வச்சுருந்தோம். அது சரி காலகாலத்தில் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சாப்பாடு எதுவுமே செய்யலை. துணி மட்டும் இன்றைக்கி துவைச்சி போட்டு போயிடுவோம், வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே துணியை மட்டும் கவிதா துவைச்சி போட்டா. எப்பயும் போல் கிளம்பியாச்சு. நான் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் ஆட்டோ வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சேர் ஆட்டோ தான் சொல்லியிருந்தோம். இந்த எண்ணெயை போட்டு அமுக்குறவங்களாம் பின்னால் போயிடணும்.
அழகிய நீ
கூப்பிடு பாப்பாவை, கூப்பிடு பாப்பா.
பின்னாடி
விறகு பை எடுத்துருவோம். இந்த விறகு பையன் போடுங்க. நீ தெளிவா சொல்லணும்.
போட்டு திருப்பி வச்சுருவோம்.
வர்றாங்க வர்றாங்க, போயிட்டு திரும்பி போயிட்டாங்க.
குரங்கு இருக்கு பாரு, தெரியுதா? பாரு, மலையில எவ்வளவு குரங்கு இருக்கு பாரு.
கொஞ்சம் லேட்டாக, ரொம்பவே லேட்டாயிருச்சு. என்னுடைய ரொம்ப நாள் ஆசை அழகர் கோயிலுக்கு போகணும்னு. இன்றைக்கி தான் அது நிறைவேறியது. நான் பிறந்ததுக்கே பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலுக்கு இன்றைக்கி தான் நான் போயிருக்கேன். மதுரையிலே இருக்கேன்னு தான் பேர், ஆனால் முக்கால்வாசி இடங்களுக்கு நான் போனது கிடையாது. இப்போ தான் அந்த கொஞ்ச நாளாக தான் அங்கங்கே நான் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அழகர் கோயிலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வர்றது. நான் வந்ததே கிடையாது. எனக்கு அழகர் கோயிலில் அந்த மலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆட்டோவில் போயில் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால கேமரா வந்து ஃபோனை ஆட்டாமல் எடுக்க முடியல. கொஞ்சம் வந்து அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். அப்புறம் கோயிலேருந்து அப்படியே வீல் சேரில் தான் உள்ளே போனோம். சரியான வெயில் நாங்கள் போகையில் கால் வைக்க முடியல, அவ்வளோ ஒரு வெயில். சரி கோயில் நட சாத்திடுவாங்க அப்படின்றதுக்காண்டி வேக வேகமாக உள்ளே போய் சாமி பார்க்கணுன்றதுக்காண்டி ஆட்டோ விட்டு இறங்குனதுமே முதல்ல நாங்கள் வந்து சாமி பார்க்க தான் உள்ளே போனோம். அங்கே உள்ள கோயிலுக்குள்ளே ஃபோன் கொண்டு போகிறதுக்கு அலௌடு கிடையாது. அதனால எதுவுமே என்னால் எடுக்க முடியல. சுவாமி தரிசனத்தெல்லாம் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எதுவுமே என்னால் வந்து எடுக்க முடியல. ஆனால் அன்னைக்கு வந்து அழகர் எனக்கு நல்ல ஒரு தரிசனம் கொடுத்தாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. கோயிலுக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக இருந்தது. இதுக்குள்ளே போய் நம்ம எப்படி போய் இன்றைக்கி சாமி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிகிட்ட சொல்லியிருந்தேன். நான் ஓரமாக இருக்கேன், நீங்கள் போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் கொஞ்சம் தொலை அந்த கூட்டு போய் சாமி தெரிகிற இடமா பார்த்து என்னைய நிப்பாட்டி சாமி தெரியுதா பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு காமிச்சிக்கிட்டு இருந்தான். சாமி தெரிஞ்சார், எனக்கு நல்லா தெரிஞ்சார். ஆனால் திருப்தியாக தெரியலை. ஆனால் கடவுளே வந்து என்னைய வந்து கூப்பிடுற மாதிரி வாங்கம்மா இங்கிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு
இன்னைக்கு அழகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. நான் பிறந்தது வளர்ந்ததுக்கே இன்னைக்கு தான் நான் வந்து அழகர் கோயிலுக்கே நான் வந்திருக்கேன். அழகர் கோயில் ஐஸு சரியான வெயிலா இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு சூப்பரா இருக்கு. மரத்தடியில உட்காந்துருக்கு.
இன்னைக்கு சாமி கருவறை வரைக்கும் போய் என்னால் உட்காந்து சாமியை நான் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ ஒரு மனசு திருப்தியாக அவர் பாதத்துக்கிட்டேயே உட்காந்து நான் சாமி பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ஒரு மாலையும் எனக்கு கையில் கொடுத்தாங்க.
எங்கண்ண இருக்காங்க?
இந்தா, இப்ப இருக்கு. உட்காந்து
எங்களை தேடிதான் வந்தீங்களா? சரி வாங்க. எங்களை தேடியா வந்தீங்க? நாங்க தான் உங்களை அப்பதையே பார்த்துட்டோம்ல.
கூப்பிட தாண்டற.
கூப்பிட்டே நீங்க வாட்டு போனீங்க.
வேற கொண்டாந்துட்டேன்.
சோ சரி சரி, இப்ப இதை எடுத்துட்டு போயிருவோம்.
தேவலப்படு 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 என்னத்த கொண்டாடுற?
அங்க பையன் தான் இங்க கிடக்கு பாருங்க. நெருப்பு வேற கிடக்கு.
அந்த டேராவுக்கு போயிடுவோம்.
சரி.
தங்கச்சியும் அவங்க சம்மந்தக்காரம்மாவும் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
உங்க அம்மா கூட.
வெயிலுக்கு என்னண்டோ வந்துருச்சு. ஒரு வழியாக பொங்கலும் வச்சு முடிச்சிட்டாங்க. பொங்கல் பொங்க போகுது. என் தங்கச்சி நல்லா குழவை போடுவா பாருங்க நீங்களே. உங்களுக்கு யாருக்காவது குழவை போடணும்னா சொல்லுங்கள். சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இவங்க ஒவ்வொரு சாமியாக போய் கும்பிட்டுட்டு வரையில மணி 2 மணி 2:30 ஆயிடுச்சு. கருப்பசாமியும் அதே மாதிரி எனக்கு நல்ல தரிசனம். எல்லா சாமியுமே நான் இன்னைக்கு எந்த சாமியுமே பார்க்காம வரல. கோயிலுக்கு போய் எல்லா சாமியுமே இன்றைக்கி நான் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு தான் வந்தேன். வீட்டிலேருந்து சமைச்சு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம். ரசம் சாதம், காளான் பிரியாணி, உருளைக்கிழங்கு வறுவல், தயிர் சாதம், வடகம். இதுதான் இன்றைக்கி நாங்கள் சமைச்சு வீட்டில் இருந்தே கொண்டுட்டு போயிட்டோம். சாமி தரிசனம் நல்லா நான் கருப்பசாமி அன்னைக்கு கும்பிட்டுட்டு வந்துட்டேன். நம்ம வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னுரிமை கொடுத்து உள்ளே அனுப்புகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. எல்லா சாமியுமே இன்றைக்கி தவந்து போயினால் எப்படினாலும் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்றதுக்காண்டி தவந்தே கருவறை வரைக்கும் நான் போய் இன்றைக்கி சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். சாமியை நம்ம பார்க்கணும், அவங்களுடைய அருள் நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த வந்து நம்ம தவந்து போகிறது வைக்கிறத பற்றி நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம சாமியை தான் பார்க்க போகிறோம். அதனால் நான் அதெல்லாம் எதையுமே நான் மனசில் வச்சுக்கிற மாட்டேன். சாமியை பார்க்க போகிறதுனால நம்ம எப்படி போனால் என்ன, நமக்கு அவருடைய அருள் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தவந்தே நான் போயிட்டேன், உள்ளே போயிட்டேன். எனக்கு வந்து காண கிடைக்காத காட்சி அப்படி கிடச்சிச்சு.
ஃபோட்டோ மட்டும் திருப்பி பிரதீப்.
எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா சேரன் சார் வந்திருந்தார். நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். 2 மணி 2:30க்கு மேலே ஆயிடுச்சு. சரி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட உட்காந்துருந்தோம். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்தான்னு சாப்பிட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
பொங்கல் பாப்பா, உனக்கு பொங்கல் கொஞ்சோண்டு பொங்கல்.
3 மணி 3:30 ஆயிடுச்சு. எல்லாருமே சாப்பிட்டு பேசிக்கிட்டே உட்காந்துருந்ததுங்க. பிள்ளைய பூரா நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணி நல்லா விளையாண்டுக்கிட்டே இருந்ததுங்க.
இப்போ சாப்பிட்டு வாங்கிக்கிறியா பொங்கல்?
சாப்பிட்டு கூட வாங்கிக்கிறோம். சாப்பிட்டு வாங்கிக்கிறோம்.
சேரன் சாரோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் தான். அவர் தான் வந்தவுடனே எனக்கு எல்லாமே ஃபோனில், என்கிட்ட ஃபோன் கிடையாது அப்போ, அவர் மட்டும்தான் இருந்தார் பக்கத்தில். எனக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ணி எனக்கு ஃபோட்டோவும் எடுத்து கொடுத்தாரு, வீடியோவும் எடுத்து கொடுத்தாரு. இந்த டயத்தில் அவருக்கு தான் நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும்.
குட்டி வருது, குட்டி சின்னதெல்லாம் வருது தர்றாங்க.
தயிர் சோறு அப்படியே உருண்டை உருண்டையா உருட்டி வச்சிங்கன்னா வடகம் இல்லை இட்லி, நைட்டு தக்காளி சட்னி அரைச்சு
கொண்டு வந்திருக்க தயிர் சாதத்தை
நீங்க தானே கிண்டுனீங்க, அப்புறம் நீங்களே கேள்வி கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. தயிர் சாதம் டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. ஆனால் அதனுடைய என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி
தயிர் சோறு யார் கொண்டு வந்தது?
இட்லி மாதிரி இருந்தது. அதனால அவங்க அதை சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எங்க தயிர் சோறு ப்ரிப்பரேஷன் வாங்க இங்க முன்னால.
மற்றபடி தயிர் சாதம் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருந்தது.
அப்படி பேசாம இருங்க.
பக்கத்தில் ஒரு குரங்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் அது பக்கத்தில் போய் அதை வீடியோ எடுத்தேன்.
எவ்வளவு அழகா சாப்பிடுது பாரு பாப்பா.
நான் பக்கத்தில் போன உடனே அது தெரிச்சு ஓடிருச்சு.
நீ என்ன சாப்பிடுற? என்ன ஓடிடுச்சு?
இங்கேயுமாடா வந்து என்னை இம்சப்படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி அது ஓடிருச்சு. சாப்பிட்டு அது அது அப்படியே மட்டையாகலாம்னு சொல்லி போர்வையெல்லாம் விரித்து படுக்கிற ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. குட்டி தூக்கமும் போட்டாங்க. இந்த பிள்ளைய பூரா நல்லா விளையாண்டு இன்னைக்கு என்ஜாய்மெண்ட்டு நல்லா பண்ணுச்சுங்க. சரி கிளம்புங்க கிளம்புங்க, மணி 4 ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு
இது மண்டே என்ன தொங்க போட்டுருச்சு?
கிளம்புனோம்.
சாமி என்ன தலை தொங்குது?
சுத்துங்க சுத்துங்க.
வீட்டுக்கு வர 1 மணி நேரம் ஆயிடுச்சு. 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. செம்ம டயர்டு. நம்ம எந்த வேலையுமே பார்க்கல.
ஏன் என்ன எதுக்கு தள்ளுறீங்க?
ஆனால் வெயிலில் போயிட்டு வர்றதே நமக்கு வந்து ஒரு மாதிரி டயர்ட்னஸை கொடுத்துருது.
வீடியோ எடுக்கிறாங்கடா, அப்புறம் தள்ளுறா.
எப்படா வீட்டுக்கு போவோம்னு தான் இருந்தது. வீட்டுக்கு வந்த உடனே செத்த விட ஒரு அரை மணி நேரம் தூங்குனாதான் சரியாக வரும்னு சொல்லிட்டு
நீ ஓடி வருவியா?
வீட்டுக்கு வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம்.
அவங்கெல்லாம் குளிக்க போறாங்களா? குளிக்க போற யாரா
போட்டு கவிதா சூப்பராக ஒரு டீ போட்டு கொடுத்துட்டா.
குளிக்க போலையே ஒருத்தரும்.
போறமுக்குறாங்க.
புதன்கிழமை போறாங்களாம்.
குடிச்சிட்டு ஒரு வாட்டர் கேனுக்கு இத்தனை பஞ்சாயத்து. பைக்குள்ளே வச்சுக்கிட்டே வாட்டர் கேனை காணா காணா தேடியாச்சு. ஒரு வழியா அழகர் எங்களுக்கு விடை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டாரு. நல்லபடியாக போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு. நாங்களும் கிளம்பிட்டோம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுது நல்ல என்ஜாய்மெண்ட்டாக தான் போச்சு, பயனுள்ளதாகவும் போச்சு. என்னுடைய ரொம்ப நாள் ஆசையும் நிறைவேறியது. நானே அழகர் கோயிலுக்கு போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
மனுஷன் ஏறிட்டாங்களான்னு கேட்காதீங்க, செருப்பு எடுத்துட்டீங்களான்னு கேளுங்க.
அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அதுக்கு நாளும் நேரமும் கூடி வந்திருக்கு போல். ஒரு வழியாக போய் இன்றைக்கி அழகரை நல்லா தரிசனம் பார்த்துட்டு
ஆன் பண்ணிட்டேனே.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பொழப்பு நமக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போச்சு.
வீடியோ பூரா அவ தான் இருப்பா.
எதிர்பாராததெல்லாம் நடந்தது. சுவாமி தரிசனம் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ ஒரு தரிசனமும் எனக்கு கிடச்சது. சேரன் சார் அது மாதிரி நான் பார்ப்பேன்னு நான் நினைக்கல, அதுவும் எனக்கு நிறைவேறியது. இன்னைக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லபடியாகவே எனக்கு கடந்து போச்சு. என்ன அழகரை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டோம். வந்தவொடனே கொஞ்சம் மனசு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. அழகர் எனக்கு எப்பயுமே எந்த கோயிலை விட்டு நம்ம திருப்பி வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்கும்.
முழிச்சிருச்சு அது.
என்ன செய்ய, நம்ம அந்த கோயிலையே இருக்க முடியாதுல்ல. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் பறவைகளாக பறக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நினச்ச இடங்களுக்கெல்லாம் நம்ம போகலாம், நினச்ச இடங்களுக்கு இருக்கலாம்.
இந்த இருக்கு பைய.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு.
சாமி இல்லையில மேல.
எல்லாருமே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாங்க. நான் முழிச்சு தான் படுத்திருந்தேன், எனக்கு தூக்கம் வரல. சரி கவிதா டீ போட்டு கொடுத்தா, அந்த டீயையும் குடிச்சிட்ட. குடித்த பின்னாடி தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருந்தது. டீ வித் வடை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்படி தான் கடந்து போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.